அஸ்ஸலாமு அலைக்கும். வானம் பிளந்துவிடும் என்று அல்குரான் சொல்கிறது. ஆனால் வானம் ஒரு திடப்பொருளாக இல்லை. இது எப்படி சாத்தியப்படும்?
இந்த கேள்விக்கான பதிலை பார்க்க முதலில் பிரபஞ்சத்தின் தன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சம் ஒரு நிலையானது அல்ல, இது தொடர்ந்து விரிவடைந்து கொண்டிருக்கிறது.
فلا أقسم بالخنس الجوار الكنس.
இந்த குரான் வசனமானது நட்சத்திரங்கள் பின்னோக்கிச் சென்று விலகி மறைகின்றன என்ற தகவலை நமக்கு தருகிறது. 1929ஆம் ஆண்டு அமெரிக்க விஞ்ஞானி எட்வின் ஹப்பிள் தனது தொலைநோக்கியை கொண்டு வானத்தை அவதானிக்கும் போது நட்சத்திரங்களின் ஒளியில் சிவப்பு நிறம் அதிகரிப்பதை அவதானித்தார். நட்சத்திரங்கள் விலகிச் செல்வதே இந்த சிவப்பு நிறம் அதிகரிப்பதற்கான காரணமாகும். இதனால் அவர் முன்வைத்த விடயம் வானம் விரிவடைகின்றது.
والسماء بنيناها بأيد وإنا لموسعون.
நமது வலிமையினால் வானத்தை படைத்தோம். மேலும் அதை நாம் விரிவுபடுத்துவோராவோம்.
மூசியூன் என்றரபிச் சொல் விரிவடையும் பிரபஞ்சத்தை குறிக்கிறது. பிரபஞ்சம் விரிவடைகின்றது என்ற கருத்தில் உருவாகியதே பிக் பேங் எனும் பெருவெடிப்பு கொள்கை. பிக் பேங் என்பது ஆரம்பத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு திணிவாக இருந்ததாகவும் அது பிரிக்கப்பட்டு அதிலிருந்து உருவாகியதே நட்சத்திரங்களும் பூமியும் அடுத்த கிரகங்களும் இன்னும் அனைத்தும்.
أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون.
இந்நிராகரிப்போர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக வானங்களும் பூமியும் இணைந்திருந்தன. பின்னர் அவ்விரண்டையும் நாமே பிரித்தோம். யார் நிராகரிப்பாளர்கள்? குரானை மறுத்த மக்காவாசிகள் மட்டுமா? இல்லை, இன்றைக்கும் இறைவனை மறுப்பவர்களை பார்த்து இந்த வசனம் பேசுகிறது, சிந்திக்கும்படி தூண்டுகிறது. பிக் பேங் மூலம் பிரபஞ்சம் உருவாகியதாக இன்றைய அறிவியல் சொல்கிறது. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்பே அல் குரான் இதை சொல்லிவிட்டது. பிரபஞ்சத்தின் முடிவு. இந்த இறுதி நாளைப் பற்றி அல் குரான் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம்.
يوم تمور السماء مورا.
அந்நாளில் வானம் சுற்றி சுழலும்.
إذا السماء انفطرت.
يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين.
எழுதப்பட்ட ஏடுகளை சுருட்டுவது போல் வானத்தை நாம் சுருட்டும் நாளில் முதல் படைப்பை நாம் துவக்கியது போல் அதை மீண்டும் நிறுவுவோம். இது நமது வாக்குறுதி. நாம் எதையும் செய்வோராவோம்.
பிரபஞ்சத்தின் முடிவு பற்றிய விஞ்ஞான கருத்துக்களை இனி பார்ப்போம். Big rip, big crunch, big freeze. இதில் ஏதோ ஒரு வகையில் இந்த பிரபஞ்சமானது அழிந்து போகும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். பிக் கிரன்ச் அல்குரானின் வசனங்களுக்கு இந்த பிக் கிரன்ச் என்ற முறை நெருக்கமாக இருப்பது போல் தோன்றுவதால் அதனை இங்கே பார்ப்போம். பிக் கிரன்ச் பிக் பேங் மூலம் உருவாகிய பிரபஞ்சமானது தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே செல்கிறது. ஒரு கட்டத்தில் இந்த விரிவடைதல் நிறுத்தப்படும். அவ்வாறு நிறுத்தப்பட்ட பின்பு இந்த பிரபஞ்சமானது அது உருவாகிய இடத்தை நோக்கி இழுக்கப்படும். இவ்வாறு ரிவேர்ஸில் செல்லும் பிரபஞ்சம் நொறுங்கி அழிந்து மீண்டும் ஒரு புதிய பிரபஞ்சம் உருவாகும். 1922ஆம் ஆண்டு ரஷ்ய இயற்பியலாளரும் கணிதவியலாளருமான அலெக்சாண்டர் பீட்மேன் தனது சமன்பாட்டின் மூலம் பிக் கிரன்ச் யோசனையை கொண்டு வந்தார். பிக் பேங் மூலம் ஆரம்பித்த இந்த பிரபஞ்சமானது ஈர்ப்பு விசையையும் மீறி விரிவடைந்து கொண்டிருக்கிறது. இந்த விரைவடைதல் குறைக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் நிறுத்தப்படலாம். அதன் பிறகு ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்படும் பிரபஞ்சம் அது ஆரம்பித்த புள்ளியை நோக்கி ஈர்க்கப்படும். கேலக்சிகள், அதன் நட்சத்திரங்கள், நிலவுகள் என அத்தனையுமே அந்த குறித்த புள்ளியை நோக்கிச் செல்லுமதனால் பிரபஞ்சமானது சுருங்கி மேலும் அதன் வெப்பநிலை அதிகரிக்கும். இவ்வாறு அண்டம் அழிந்து போகும். இந்த பேரழிவு ஏற்படும் போது நமது பூமியின் நிலை எவ்வாறு இருக்கும்? இறுதி நாள் ஏற்படும் போது பூமியின் நிலை பற்றிய குரான் வசனங்களை பார்ப்போம். பூமி பலமாக உலுக்கப்படும் போது.
إذا زلزلت الأرض زلزالها.
وإذا الجبال سيرت.
மலைகள் பெயர்க்கப்படும் போது.
وإذا البحار سجرت.
கடல்கள் தீமூட்டப்படும் போது.
இவை பூமியின் அழிவைப் பற்றிய அல்குரானின் வசனங்கள். ஒன்று சேர்ந்திருந்த வானங்களையும் பூமியையும் நாமே பிரித்தோம். இது பிக் பேங். விரிவடைந்த பிரபஞ்சம் மீண்டும் சுருங்கி அழிந்து புதிய பிரபஞ்சம் உருவாகும் நிலை. பிக் கிரன்ச். வானத்தை சுருட்டி விடும் நாளை முதல் படைப்பை ஆரம்பித்தது போன்றே அதை நாம் மீளவைப்போம்.
يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين.
எழுதப்பட்ட ஏடுகளை சுருட்டுவது போல் வானத்தை நாம் சுருட்டும் நாளில் முதல் படைப்பை நாம் துவக்கியது போல் அதை மீண்டும் நிறுவுவோம். இது நமது வாக்குறுதி. நாம் எதையும் செய்வோராவோம்.